ஹாய், நம்ம லாஸ்ட் டைம் என்ன பார்த்துருந்தோம்னா, கடன் இல்லா செழிப்புல வார்த்தையில நிலைச்சு நிற்கிறது, வார்த்தையில ஜீவிக்கிறது, வார்த்தையின் மூலமாய் ஜீவிக்கிறது. இயேசு கிறிஸ்துவே லூக்கா 4:4 வார்த்தையை வச்சுதான் யுத்தம் பண்றார். வார்த்தை என்ன சொல்லுச்சு? வார்த்தை என்ன சொல்லுது? தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பாயாக, மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல. இப்ப இயேசு கிறிஸ்து பல விதமா போராடி இருக்கலாம், பல விதமா யுத்தம் பண்ணிருக்கலாம், பல விதமா பிசாசுகிட்ட கான்வர்சேஷன் வச்சிருக்கலாம். அதாவது அந்த இடத்துல தோட்டத்துல எப்படி ஏவாள் கிட்ட வந்து பாம்பு பேசுச்சோ அதே மாதிரி இயேசு கிட்ட வந்து பேசுது. இன்னைக்கு நம்ம கூடயும் பேசுது. இவ்வளோ கடன் இருக்குதே, நீ மீண்டு வந்துருவியா? இவ்வளவு கடன் இருக்குதே, உன்னை கர்த்தர் தண்டிக்கிறாரு, உனக்கு கர்த்தர் பாடம் சொல்லி கொடுக்குறாரு, உனக்கு வந்து இந்த மாதிரி நடக்குது, உன் வாழ்க்கையில தொடர்ந்து இப்படிதான் நடக்குது, அல்லது நீ இந்த மனுஷனை கல்யாணம் பண்ணதுல இருந்து இந்த இப்படிதான் உன் வாழ்க்கை போய்கிட்டு இருக்குது, அல்லது இல்ல இந்த ஏரியா இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்து இந்த வீட்டுக்குள்ள இப்படிதான் இருக்குது, ஒரே இது வந்து ஒரு உலகத்துல இருந்து நம்ம நிறைய வார்த்தை படிச்சுட்டு இருப்போம். லக்கி வீடு, அன்லக்கி வீடு, லக்கி ஏரியா. ஆனா கிறிஸ்தவர்களாகிய நாம், கிறிஸ்துவை விசுவாசிப்பவர்கள், கிறிஸ்தவர்களாகிய நாம் அப்படின்னு சொல்லும் போது நான் மதத்தை சொல்லலை, இயேசு கிறிஸ்துவின் மரணத்தை பிதா அவரை உயிரோடு எழுப்பினார் அப்படிங்கிறத விசுவாசிக்கிறவர்கள். இயேசு கிறிஸ்து எனக்காய் மரித்தார் அப்படிங்கும் பொழுதே என் பாவத்துக்காய் மரித்தார் அப்படிங்கிறது வந்துடுது. ரோமர் 4வது அதிகாரம் 25வது வசனம், அதான் கடைசி வசனம், அதை படிச்சு பாருங்களேன். Who was delivered for our offenses. இதான் நம்மளுடைய விசுவாசம். நாம விசுவாசின்னு சொல்றோம்ல, என்ன விசுவாசி? நம்ம ஞாயிற்றுக்கிழமை ஒருவேளை தொடர்ந்து போய்கிட்டு இருந்தா, சபைக்கு போயிட்டு இருந்தா விசுவாசி ஆயிருவோமா? இதை விசுவாசிப்பவர்கள், எதை விசுவாசிக்கிறவர்கள்? எனக்காய் என் பாவத்திற்காய் அவர் ஒப்பு கொடுக்கப்பட்டார், பிதா அவரை உயிரோடு எழுப்பினார், நாம் நீதிமான்களாகும்படியாய் அவர் எழுப்பப்பட்டார். தமிழ்ல படிச்சு பாருங்க, ஆங்கிலத்துல படிச்சு பாருங்க. இதை விசுவாசிப்பவர்கள் நாம் பாவிகள் என்று நம்மளை சொல்லிக்க முடியாது. ரெண்டுல ஏதாவது ஒண்ணுதான் உண்மையா இருக்க முடியும். நம்மளுடைய பாவங்களுக்காய் அவர் மரித்திருந்தால் அதை விசுவாசிப்பவன் பாவி இல்லை, அவன் நீதிமான். ஏன்னா ஆதாமுடைய பாவத்தினால கீழ்ப்படியாமையினால நாம் பாவிகளானோம். இயேசுனுடைய கீழ்ப்படிதலினாலே நாம் என்னவாயிட்டோம்? நீதிமான் ஆயிட்டோம் இல்லையா?
ஸோ மொதல் ஸ்டாண்டு இருதயம் இதை விசுவாசிக்க ஆரம்பிக்கணும். இயேசு எனக்காய் மரித்திருக்கிறார் அப்படிங்கிறத விசுவாசிக்க விசுவாசிக்க இந்த வார்த்தையில கட்டப்பட நாம் நீதிமான்கள். இதை ரெகக்னைஸ் பண்ணணும் முதல்ல. நான் புத்தகத்துல மெமரி மேனேஜ்மெண்ட்ல ஒரு சாப்டர்ல ஒரு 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 ஃபார்முலா ஒன்று எழுதியிருக்கேன். Recognise, rejoice, make receipt. Recognise, rejoice, make receipt அப்படின்னா முதல்ல ரெகக்னைஸ் பண்ணுங்க, இந்த ஃபேக்டர் ரெகக்னைஸ் பண்ணுங்க. நாம் அதை ஆமோதிக்கணும். ஆமா, இப்படி ஒன்று நடந்திருக்குது. And then rejoice over it. ஓ, எனக்காய் என் பாவங்களை போக்க ஒருத்தர் மரித்தார் அப்படின்னு சொல்லி ஒரு இருதயத்துல ரிஜாய்ஸ் பண்றோம். Rejoice and then make receipt. என்ன நடக்குது, இதன் மூலமாய் உங்களுக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறத மேக் ரிசிட். மேக் ரிசிட்னா சபை கூடுகையில அல்லது உங்களுடைய ஸ்டேட்டஸ்ல அல்லது நீங்கள் பேசுகிற நபரோடு மேக் அ ரிசிட். எனக்கு இந்த நன்மைகள் நடக்குது, நான் நீதிமானா இருக்கிறேன். இதெல்லாம் ரிசிட். நம்மளுடைய வார்த்தையில நம்ம எழுதுறோம், வார்த்தையின் மூலமாய் பதிவு பண்றோம். ரிசிட். கர்த்தர் எனக்கு நல்லவரா இருக்கிறார். அதுதான் சாட்சிகளை சொல்வது, மக்களிடத்துல சாட்சிகளை சொல்வது. எனக்காய் ஒருவர் மரித்தார், அதனால நான் நீதிமானா இருக்கிறேன். நான் நீதிமான் இருக்கிறதுனால நீதிமானுக்கான நன்மைகள் எல்லாம் எனக்கு நடக்குது. கொஞ்சத்தில் உண்மையா இருக்கிறவன் அநேகத்துக்கு அதிபதியாக்குவேன் கர்த்தர் சொல்றார். ஸோ முதல்ல இந்த ஃபார்முலாவை ஃபாலோ பண்ணி ஏற்றுக்கொள்ளுதலும், அதுக்கப்புறம் அதில் மகிழ்வதும், அதுக்கப்புறம் make a receipt of smallest of change. சின்ன சின்ன மாறுதல்கள்ல அதை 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 ரெக்கார்ட் பண்ணுங்க, அதை எழுதுங்க, பேசுங்க, நன்றி சொல்லுங்க. கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். உங்களுடைய இருதயத்துல நீங்கள் நீதிமான் அப்படிங்கிற நிச்சயம் உண்டாகும்படியாய் நான் ஜெபிக்கிறேன். ஏன்னா விசுவாசத்துல முதல் படி அதுதான். நமக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கிறது. நமக்கு என்ன நடந்திருக்குது, என்ன மாற்றம் நடந்திருக்குது. கடன் உங்களுக்கு பல கோடிகள்ல இருக்கலாம், ஆனா இயேசு உங்களுக்காய் சிலுவையில மரித்ததை அது மாற்ற முடியாது. இயேசு உங்களுக்காய் சிலுவையில் மரித்து நீங்கள் நீதிமான் ஆனது வேணா உங்க கடன் பல கோடி கடனை மாற்றுமே தவிர இந்த உங்களுடைய பல கோடி கடன் என்னத்தை மாத்தாது. நீங்கள் நீதிமான் அப்படிங்கிற அந்த ஃபேக்ட், அந்த உண்மை, அந்த ரியாலிட்டியை மாற்ற முடியாது. உங்களுக்கு உள்ளாய் இருந்து வெளிப்படுகிறதான சந்தோஷமும் சமாதானமும் இவைகளை மாற்றும். வெளியே இருந்து உள்ள போகிறதான இந்த துக்கங்கள் மாற்றாது. அதே மாதிரிதான் நம்மளுடைய கிறிஸ்மஸும். கிறிஸ்மஸ்ல பொதுவா கிறிஸ்மஸ் சீசன் வந்துட்டாலே வெளியெல்லாம் லைட்டை போட்டு, நிறைய லைட்ஸை போட்டு, நிறைய கடையில கிடைக்கிற அந்த கிறிஸ்மஸ் ட்ரீ எல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சு வெளியிலேருந்து சந்தோஷத்தை உள்ள கொண்டு போறதுக்கு ரொம்ப வருஷமா நான் முயற்சி பண்ணிட்டே இருந்தேன். கரெக்டா அந்த கிறிஸ்மஸ் ஈவ் முடிஞ்ச உடனே டபக்குன்னு எல்லா லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணணும்னு ஒரு மாதிரி இருண்ட மாதிரி இருக்கும். என்னடா போச்சா? வெளியே இருக்கிறது உள்ள போய் ஒன்றும் செய்ய முடியாது. இந்த வார்த்தைகள் உங்களுக்குள்ள போன, நீங்கள் நீதிமான், கிறிஸ்து உங்களுக்காய் மரித்தார் அப்படிங்கிற அந்த வார்த்தைகள் உள்ள போய் உள்ள இருந்து ஒரு சந்தோஷத்தை கொண்டு வந்து இந்த சந்தோஷம் வெளியே உள்ள காரியங்களை மாற்றும் பாருங்க. அது நிரந்தரமா இருக்கும். ஏன்னா கர்த்தர் சொல்றாரு, கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவனுடைய இருதயத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் புறப்பட்டு போகும். இது ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள். நீதிமானுடைய வாய் வந்து ஜீவ ஊற்று. ஆக இது முடிவு பெறாத, முடிக்க முடியாத நன்மைகள், சந்தோஷங்கள் இருதயத்திலிருந்து வெளியே வந்துட்டே இருக்கு. ஜாய். அதனால நீங்க பண்ண வேண்டிய பிரேயர், வாயை திறந்து, இயேசுவே, இந்த உண்மையை எனக்கு நீர் வெளிப்படுத்தும் அப்பா, இந்த உண்மையை வெளிப்படுத்தும், உண்மை குறித்த உண்மையை வெளிப்படுத்தும்னு அவர்கிட்ட கேளுங்க. பரிசுத்தாவியானவரை கேளுங்க. பரிசுத்தாவியானவர் நான் வாஞ்சிக்கிறேன்னு கேளுங்க. பரிசுத்தாவியானவர் உங்களிடத்துல வரும்பொழுது எல்லாவற்றையும் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பார். இந்த ஜாய் சுற்றி இருக்கிற காரியங்கள் எல்லாத்தையும் மாற்றும். நாம இப்படிதான் போறோம். உள்ளிருந்து வெளிப்படுகிற சந்தோஷமானது, உள்ளிருந்து வெளிப்படுகிற அந்த ஜீவநதியானது சுத்தி இருக்கிற காரியங்கள் எல்லாம் மாற்றும். கர்த்தர் படிப்படியாய் கட்டுவார், படிப்படியாய் உங்களை பலப்படுத்துவார், படிப்படியாய் மாற்றும், வாழ்க்கை மாறும். அதனால சின்னதா சின்னதா குட்டியா நீங்க இன்னைக்கு நீங்க ஜெபம் பண்ணதுக்கு அப்புறம் உங்க இருதயத்துல வர மாற்றங்களை மேக் அ ரிசிட், அதை ஒரு சின்ன எழுதி எழுதி make it known, make it known. அது மாத்திரம் இல்லாம வேர்ட் குரூப்னு ஒன்று இருக்கு. நம்ம டெய்லி காலைல டங்ஸ் பேசுகிற குரூப் ஜாயின் பண்ணுங்க. காலைல வந்து ஸ்தோத்திரம் பண்ணி டங்ஸ் பேசுங்க. ஒரு காலையில் 7 மணிக்கு ஜாயின் பண்ணுவாங்க. லிங்க்ஸ் குரூப்ல அனுப்புவாங்க. கர்த்தருக்கு சாட்சிகளை அந்த இடத்துல நீங்க சொல்லலாம். பலப்பட்ட சாட்சிகள், விடுதலையான சாட்சிகள் எங்களுக்கு எழுதுங்க. ஸோ கர்த்தர் நல்லவர். ஊழியத்துல இணையுங்க. ஊழியத்துல இணைஞ்சு ஊழியத்துல உள்ள காரியங்களோடு உங்களுடைய வாழ்க்கையை சேருங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமமே சதா காலமும் கொடுக்கப்பட்ட நாமம். இவ்வளவு நாள் உலகத்துல நிறைய விஷயம் நம்ம ட்ரை பண்ணிட்டோம். இப்பொழுது try Jesus Christ, try Jesus Christ. God bless you, God bless you.